அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியமாக ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரத்துல ஒன்பதாம் வசனம் இங்கே கொடுக்கப்படுற காரியம் பாருங்க. விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்த மனசாட்சியிலே காத்து கொள்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும். விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்த மனசாட்சியிலே காத்து கொள்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும். இங்கே கொடுக்கிற வார்த்தை பார்த்தீங்கன்னா, உதவி ஊழியக்காரனை நியமிக்கும் போது உள்ளான காரியம் அவனுக்குள்ளாக தகுதியாக இது இருக்க வேண்டும். இது உதவி ஊழியக்காரனை மாத்திரமல்ல, நம் எல்லோருக்கும் இந்த காரியம் என்னவென்று பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தேவனிடத்தில் ஒரு காரியமா ஜெபத்தில் வைத்திருப்போம், அதை நிறைவேறிடும். நமக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்கும், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த சந்தோஷம் பார்த்தீங்கன்னா, இதை நம்ம சாட்சியாக சொல்லணும் அப்படின்னு நினைப்போம். சபையில போய் சாட்சி, இந்த சாட்சி சொல்வதனால ஒரு காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாட்சியின் மூலியமாக நம்மிடத்தில் இருந்த பெருமைகள் வந்துடாம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இந்த சாட்சி சொல்லும்போது தேவனுடைய நாமம் மட்டுமே மகிமைப்படும்படியாக இருக்கணும். அந்த உள்ளான காரியம் அதுதான் சுத்த மனசாட்சி. இதுல உள்ளான மனசாட்சியின்படி அவருடைய நாமம் மட்டுமே மகிமைப்படும்படியாக நம்மளோட சாட்சிகள் உண்டா இருக்கணும். இதுல நம்ம தேவனிடத்துல நான் அதை கேட்டேன், நான் பெற்றுக்கொண்டேன் அப்படி நம்ம சந்தோஷப்படும் போது அது எல்லோரும் கை தட்டுவாங்க. அந்த இடத்துல நமக்கு ஒரு நம்மளை அறியாமல் ஒரு சந்தோஷம், அது பெருமையாக மாறிடாத அளவிற்கு நாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். என்னன்னு கா காட்டினா, கேட்கிறவன் பெற்றுக்கொள்கிறான் என்று வார்த்தை சத்தியம் உண்டு, பெற்றுக்கொண்டு சாட்சி கூறுகிறான் என்று அல்ல. இதில் பார்த்தீங்கன்னா சாட்சி சொல்வது மெய்யாலும் அவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும்படிதான். ஆனாலும் ஒரு துளி அளவும் பெருமை நம்மளிடத்தில் வந் வராதவாறு நாம காத்து கொள்ளணும். ஏனென்றால் நீங்கள் கேட்டுக்கொண்ட காரியம் தேவன் உங்களுக்கு ஈந்தளித்தது, இரக்கத்தின் மூலமாக அவர் கொடுத்தது. இது சந்தோஷம்தான். இதுல ரகசியம் என்னவென்று பார்த்தீங்கன்னா, இந்த கேட்டுக்கொண்ட விண்ணப்பத்திற்கு மாத்திரமல்ல, அநேக காரியங்கள் தேவன் உங்களிடத்தில் வெளிப்படுத்துவார். அதை அவர் சொன்னால் மாத்திரம்தான் நாம் அதை சாட்சியாகவோ இல்லை மற்றவர்களுக்காகவோ நம்ம சொல்லணும். இல்லாமல் நாம் தன்னிச்சையாக சொல்வோமானால் அது நம்முடைய விசுவாசத்திற்கு எதிராக ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஊழியக்காரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சொந்தமாக சபைகள் இருக்கும். ஆனாலும் அந்த பரிசுத்தமான நாளானாக ஓய்வு நாளில் அவங்க வார்த்தை, தேவன் வார்த்தை எடுக்கிறதுக்கு இரண்டு நாள் மூன்று நாள் ஒரு வாரம் கூட வந்து தேவங்கிட்ட கேட்டு அந்த வார்த்தைக்கு வேண்டி அவ்வளவு காத்திருப்பாங்க. ஒவ்வொரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு கேட்டாலும் நமக்கு பரலோகத்திலிருந்து இந்த வார்த்தை கிடைக்கிறது கடினமாக இருக்கும். ஏனெண்டா சில காரியத்தில் தேவன் என்ன சித்தம் வைத்திருக்கிறார், அந்த சித்தத்தின் படிதான் அந்த வார்த்தை வெளிப்படுத்துவார். இந்த வார்த்தை வெளிப்படும் போது அந்த ஊழியக்காரர் அடைகிற சந்தோஷம் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் இது பரலோகத்துக்குரிய ரகசியம். நமக்கு ஒன்று ஒன்றும் பரலோகத்தில்தான் கிடைக்கும், அது ரகசியம். இப்போ இதை வந்து நம்ம வெளியே சொல்லும் போது என்ன ஆகும்? சரி, இப்போ நீதிமொழிகள்ல பார்க்கலாம். நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரத்துல பதிமூன்றாவது வசனம். இங்க என்ன பார்த்தீங்கன்னா, புறங்கூறி திரிகிறவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான், ஆவியில் உண்மை உள்ளவனோ காரியத்தை அடக்குகிறான். ஏனென்றால் புறங்கூறி திரிவதன் பத்தினா பரலோகத்திலிருந்த ரகசியத்தை நாம் அநேகருக்கு, நான் ஒரு காரியம் இன்னைக்கு நான் ஒரு தரிசனம் கண்டேன், தேவன் எனக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்தாரு, இந்த தரிசனத்தை தான் இதை தான் சொல்ற ரகசியம். இதை ஆவியில் உள்ளவர் என்ன செய்வாங்கன்னா, ஆவியில உண்மை உள்ளவங்க அதை குறித்து தியானிக்க ஆரம்பிப்பாங்க. ஒருவரிடத்தில் அதை வெளிப்படுத்த மாட்டாங்க. இந்த தரிசனத்தின் மூலம் தேவன் நமக்கு என்ன உணர்த்துறார், நாம் என்ன செய்யணும், இதை தியானித்து கொண்டே தான் இருப்பாங்க. ஆனால் இதை சந்தோஷமாக எண்ணி அநேகரிடத்துல வெளிப்படுத்தும் போதுதான் அந்த ரகசியம் என்னன்னா பரலோகத்துடைய ரகசியம் புறங்கூறி திரியிறதாயிரும். அதனால சாட்சி சொல்லும் போது அந்த சாட்சி மனசாட்சியோட கிறிஸ்துவுடைய நாம மகிமைப்படும்படியாகவே உண்டா இருக்கணும். எச்சரிக்கையா இருந்துங்க. இப்போ அதே பார்த்தீங்கன்னா இதை பவுல் கூட அந்த காட்சியை சொல்றாரு. அதே பார்த்தீங்கன்னா ரெண்டு கொரிந்தியன்ல பன்னிரெண்டாம் அதிகாரத்துல இரண்டாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா பவுல் சொல்றாரு, கிறிஸ்துக்குள்ளாக ஒரு மனுஷனை அறிவேன், அவன் பதினாலு வருஷத்திற்கு முன்பே மூன்றாம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டான். அவன் சரீரத்தில் இருந்தானோ சரீரத்திற்கு புறம்பாய் இருந்தானோ அதை அறியேன், தேவன் அறிவார். ஏன் அவர் ஆவியில சென்றடைந்ததை வெளிப்படையா அவர் சொல்லியிருக்கலாம். அவர் சொல்லலை. என்னென்றால் இதுதான் சொல்ற ரகசியம். ஆவியானவர் மூலியமாக இந்த ரகசியத்தை நமக்கு சத்திய வார்த்தைகளாக நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆனால் பவுல் ஒருவரிடத்திலும் இந்த காரியத்தை வெளிப்படுத்தவில்லை. அதனாலதான் பாருங்க, நீங்க சாட்சி சொல்லுங்க, அந்த சாட்சி அவ் அவருடைய நாம மட்டும்தான் மகிமைப்படுற மாதிரி இருக்கணும். ஒரு இடத்திலும் நம்முடைய காரியம் மேலோங்கி வராத அளவுக்கு ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா அதுல பெருமை வந்துருச்சுன்னா வேதத்துல ஒரு வார்த்தை உண்டு, பெருமைக்கு தேவன் எதிராக நிற்கிறார் என்று. அதனால எச்சரிக்கையா இருங்க இந்த காரியத்துல. எதுக்காகவும் இந்த நாள் வெளிப்படுத்தின பரிசுத்தாவிக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக என் தேவனே உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.